ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பூஜைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வெளியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ், டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பொருள் வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க எத்தனை கிராம் என்ன விலை அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவாங்க. இங்கே வந்து எல்லா விதமான சுவாமி சிலைகளுமே குட்டி குட்டி விக்கிரகங்கள் எல்லாமே வெள்ளியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வெள்ளிகள்லையும் குறிப்பாக வந்து ஆன்டி கலெக்ஷன் சொல்லக்கூடிய ஐட்டம் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப அழகான காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்க்குறோம். இந்த காமாட்சி அம்மன் விளக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய சைஸஸ் ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. கிராம் வந்து எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு 10 கிராமில் இருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. இதோட மேக்கிங் சார்ஜஸ் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு 1 ருபி அந்த மாதிரி தான் போடுறாங்க. ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து உங்களுக்கு எம்சி மேக்கிங் சார்ஜஸ் வந்து வச்சுருக்காங்க. இதோட கிராம் வெயிட்டுமே நமக்கு 27 கிராமில் வந்து கிடைக்கிது. நம்ம ஒவ்வொன்றுமே டிசைன் மட்டும் பார்த்துடலாம். உங்களுக்கு எத்தனை கிராமில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. காமாட்சி அம்மன் விளக்குலேயே நமக்கு ஒரு 50 சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து 42 கிராமில் ரொம்ப அழகாக தாமரை பூ மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறதுமே காமாட்சி அம்மன் விளக்கில் நல்ல பெரிய சைஸ் வந்து பார்க்குறீங்க. உங்களுக்கு என்ன சைஸில் வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கிராம் வந்து வேரி ஆகும். இதுவுமே வந்து ஒரு 100 கிராம் மேலே இருக்கக்கூடியது தான். ஸோ 120 கிராம் வெயிட்டில் வரக்கூடியது. இதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, விநாயகர் இருக்கிற மாதிரியான விளக்கு, அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த தாமரைப்பூ மேலே இருக்கக்கூடிய கலெக்ஷனுமே நமக்கு நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு 105 கிராமில் வரக்கூடியது. மேக்கிங் சார்ஜஸ் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு பெர் கிராமுக்கு 1 ருபி வந்து போடுறாங்க. இது வந்து அஷ்டலட்சுமி இருக்கிற விளக்கு நீங்கள் பார்க்குறீங்க. இதுவுமே நமக்கு ஒரு 70 கிராமில் வந்து வச்சுருக்காங்க. சின்ன சைஸில் இருக்கக்கூடிய விநாயகர் அந்த உருவம் இருக்கிற மாதிரி விளக்கு பாருங்கள். இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி விளக்கு வகைகள் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இது வந்து பெருமாள் விளக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கீழே வந்து ரொம்ப சின்ன சைஸில் வந்து அகல் விளக்கு வச்சுருக்காங்க. மேலே வந்து ரொம்ப அழகாக வந்து பெருமாள் தீபம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 70 கிராமுக்கு மேலே இருக்கக்கூடியது ஒரு 75 கிராமில் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு பெருமாள் தீபம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்லையும் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் வந்து நமக்கு இந்த மாதிரி விளக்கு வகைகள் வந்து வச்சுருக்காங்க. சின்ன சின்ன அகல் விளக்கு வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து கிறிஸ் கிராஸ், அதுக்கப்புறம் மாதா, அந்த மாதிரியான விளக்கு வகைகளும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது.
நீங்கள் பார்க்குற டிசைனில் உங்களுக்கு எவ்வளோ கிராம் வேணும் அப்படின்னாலும் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நிறைய விதமான கலெக்ஷன் இருக்கிறதுனால கிராம் அப்படிங்கிறது பர்டிகுலராக இதுதான் இல்லாமல் எத்தனை கிராமில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து அம்மன் முகம் வந்து பார்க்குறோம். வரலட்சுமி விரதம் அப்படிங்கும்போது நமக்கு நிறைய விதமான அம்மன் முகம் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. அந்த விதத்துலையுமே இங்கே வந்து கம்மி கிராமில் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அம்மன் முகமே ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதுலேயுமே நிறைய வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. நாகத்தம்மன் அந்த மாதிரி முகமுமே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது குங்கும சிமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு 50 வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே வெயிட் வந்து நமக்கு 12 கிராமில் வந்து வச்சுருக்காங்க. மேக்கிங் சார்ஜஸ் 1 ருபி தான் வரும். இது வந்து ஒரு முத்துக்கள் இருக்கிற மாதிரி குங்கும சிமிழ் நீங்கள் பார்க்குறீங்க. ஓவரால் என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்கங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். அதில் நிறைய சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு எத்தனை கிராமில் வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல பெரிய சைஸில் குங்குமச்சிமிழ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஒரு தாமரை பூ மேலே இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா வச்சுருக்காங்க. கோல்டு கோட்டிங்கில் இருக்கிற மாதிரியான டிசைன் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே இன்னொரு டைப் இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ் ஒரு அன்னம் டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது சந்தன கும்பா வந்து பார்த்துடலாம். அதுவுமே எத்தனை வெரைட்டி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து நல்லா அகலமாக இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸில் வரக்கூடியது. இதோட கிராம் வெயிட் 54 கிராமில் வந்து வச்சுருக்காங்க. இதுக்குமே மேக்கிங் சார்ஜஸ்னால் பர் கிராமுக்கு 1 ருபி போடுறாங்க. நமக்கு ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. சைடில் வந்து ஒரு எனாமல் மாதிரி டிசைனில் வந்து உங்களுக்கு லைன் மாதிரி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. அடுத்தது டம்ளர் பார்த்துடலாம். டம்ளருமே நமக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. ஏற்கனவே நம்ம குழந்தைகளுக்கு தேவைப்படுற எல்லா விதமான சில்வர் கலெக்ஷன் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலையுமே நமக்கு குட்டி குட்டி டம்ளர் காமிச்சிருக்கோம். இதுவுமே நமக்கு ரொம்ப அழகழகாக இருக்கக்கூடிய டம்ளர் வெரைட்டியில் லைன் போட்டால் மாதிரி பிளெயினாக இருக்கிற மாதிரி எல்லாம் நமக்கு வந்து கிளாஸ் வந்து கிடைக்கிது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ஊதுவத்தி ஸ்டாண்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயுமே நமக்கு ஒரு 15 வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. 15 டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு இருக்கிற மாதிரி, ஒரு அன்னம் டிசைனில் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிள்ளையார் இருக்கிற மாதிரி என்னென்ன வேணுமோ நிறைய வெரைட்டி வந்து கிடைக்கிது. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த சாம்பல் எல்லாம் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் இப்போ வச்சுருக்காங்க இல்லையா, இதுவுமே வந்து கிடைக்கிது. இதுவுமே ஒரு 60 கிராமில் வரக்கூடியது. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மயில் வந்து தொகையை விரித்து இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு எத்தனை கிராமில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகான கிண்ணம் டைப்பில் இருக்கக்கூடியது. அதுவுமே ஒரு 15 வெரைட்டி கிட்ட கிடைக்கிது. சைஸுமே நிறைய வச்சுருக்காங்க. ஓவரால் அதில் ஒரு சில டிசைன் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி.
இதுவுமே ஒரு 17 கிராமில் வரக்கூடியது. லைட் வெயிட்டாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, நம்ம ஹெவி வெயிட்டாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. சிலது வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இதுவுமே கிஃப்ட் ஐட்டத்துக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஒரு 20 கிராம் 25 கிராம்லேயே 4 கிண்ணம் மஞ்சள் குங்குமம் விபூதியெல்லாம் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வெத்தலை மேலே வந்து 2 கிண்ணம் இருக்கிற மாதிரி டிசைன் பாருங்கள். எல்லாத்துலேயுமே நான் ஒரு ஒரு கலெக்ஷன் காமிச்சிருக்கேன், ஓவரால் வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இது வந்து 3 கிண்ணம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 கிண்ணம், 3 கிண்ணம், 4 கிண்ணம் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து அந்த லீஃபில் 3 கிண்ணம் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. 45 கிராம் கிட்ட வருது. அடுத்தது கலசம் சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே நம்ம பார்த்துடலாம். கலசம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி குட்டி குட்டி சில்வர் குடமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி டிசைனில் வரக்கூடியது ஒரு 30 கிராமில் இருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஷாப்பில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபுல் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா அந்த டீட்டெயில் எல்லாமே அவங்க வந்து சொல்லிவிடுவாங்க. எத்தனை கிராம், எவ்வளோ வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ், GST எல்லாமே அவங்க வந்து டீட்டெயிலாக சொல்லிவிடுவாங்க. இது வந்து கெண்டி சொல்லுவாங்க இல்லையா, பூஜைக்கு தேவையான கெண்டியுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கலசம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. 180 கிராம் கிட்ட. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நம்ம எப்போவுமே வீடியோ லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட லிமிட்டடாக தான் நம்ம காமிச்சிருக்கோம். இது வந்து கலசம், அதுலேயே வந்து கோல்டு கோட்டிங் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 120 கிராம் கிட்ட, 200 கிராமுக்கு மேலே இது. அதிலே வந்து நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. சொம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, கலசம், சொம்பு, குடம், அந்த மாதிரி என்ன வெரைட்டி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இது வந்து 181 கிராமில் வரக்கூடியது. ஒரு எனாமல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு அஷ்டலட்சுமி கலசம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 300 கிராம் கிட்ட வருது. ஆனால் ஒரு மீடியம் சைஸ் தான். அப்போ வந்து நமக்கு நல்ல கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அதில் நல்ல பெரிய சைஸ் குடம் பாருங்கள். அதே மாதிரி கிச்சன் வெசில்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. குட்டி குட்டி முறம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குக்வேர் கலெக்ஷன் எல்லாமே கூட இங்கே வந்து சில்வரில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு சொப்பு சாமான் செட்டு வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நல்ல வந்து ஒரு மதிப்பான கிஃப்டாக யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஐட்டம்லாம் சூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு 200 ரூபாயில இருந்தே சில்வர் ஐட்டம் வந்து ரொம்ப அழகழகான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாம் துளசி மாடத்தில் வரக்கூடியது. அதுவுமே நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. துளசி மாடத்திலே ஒரு 7 டிஃப்ரெண்ட்டு வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது இங்கே சில்வரில்.
அதுலேயுமே நிறைய சைஸஸ் இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வாழை இலை, அந்த வாழை மரம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே கிடைக்கிது. இது பக்கத்தில் இருக்கக்கூடியது எல்லாம் தேங்காய் வந்து சில்வரில் வந்து வச்சுருக்காங்க. தேங்காயிலையுமே நமக்கு ஒரு 6 சைஸஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதில் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வந்து கிராம் வந்து வேரி ஆகும். இது வந்து வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கிண்ணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாழை இலை தோரணம், நம்ம இது மாவிலை தோரணம், சாரி ஃப்ரெண்ட்ஸ், வாழை இலை தோரணம் இல்லை, மாவிலை தோரணம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இங்கே வந்து தோரணங்கள் இங்கே வந்து சில்வரில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுலேயுமே ரொம்ப அழகாக மகாலட்சுமி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வீட்டு நிலவாசலில் வந்து கட்டுவோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ அந்த மாதிரி வாங்கி வந்து கட்டிக்கலாம். இல்லைனா பூஜை ரூமில் சில பேர் வந்து கட்டி விடுவாங்க, அதுக்குமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். சுவாமியோட பாதம் இங்கே வந்து நிறைய சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எதுக்கு நம்ம வந்து கிராம்ஸ் எல்லாம் சொல்லலைன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. என்னெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கிராம் வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து கிடைக்கிது. ஸோ நமக்கு தேவையான பொருள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். சோப்பு டப்பா எடுத்துக்கிட்டால் அதுலேயுமே வந்து உங்களுக்கு ரொம்ப குட்டி சைஸுமே நமக்கு கிடைக்கிது. அந்த சென்டரில் இருக்குது இல்லையா, அது வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான். அதுலேயே வந்து உங்களுக்கு எத்தனை வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இல்லாத பொருளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி குட்டி குட்டி விக்கிரகங்கள் எடுத்துக்கிட்டோன்னா சுவாமியில் எத்தனை சாமி இருந்தாலும் அத்தனை விக்கிரகமுமே இங்கே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பிளேட்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். பிளேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயுமே வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது ஒரு 6 வெரைட்டி வச்சுருக்காங்க, 6 சைஸஸ். வேறு ஒரு பெரிய சைஸில் சாப்பாடு தட்டு சொல்லுவாங்கள்ல, கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்கக்கூடியதில் வந்து உங்களுக்கு ஒரு 50 டிஃப்ரெண்ட் சைஸஸில் 50 டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். இதில் பக்கம் இருக்கிறது எல்லாமே பிளேட்ஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். உங்களுக்கு அதுவுமே எத்தனை கிராமில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எத்தனை கிலோவில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அதிகமான வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இந்த சாப்பாடில் குழித்தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இங்கே வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி செட்டாக கூட நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு வாங்கிக்கலாம். ஒன்று ஒன்று வச்சு ஒரு செட்டாக கூட நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியுமே கிஃப்ட் பர்பஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த அம்மன் ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. ஃபுல்லாக நகைகள் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுலேயுமே நாகாத்தம்மன் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே குத்து விளக்கு வெரைட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விதமான குத்து விளக்கு, அதுக்கப்புறம் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, கிஃப்ட் ஐட்டம், பன்னீர் சொம்பு, அதுக்கப்புறம் கலசம், கோவில் மணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம சுவாமிக்கு அடிப்போம் இல்லையா பெல்லு, அது எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.